கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம விற்பனைக்கு பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இரண்டாம் ஈத்து கடைமுளைப்பு கன்று இனி ஒரு இருபத்தைந்து நாட்களான ஒரு கிர் கிராஸ் மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாடலோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா, கிர்ரும் காங்கிரேஜும் மிக்சிங்க. சிந்து மாடோட மிக்சிங் கிடையாது. மாட்டுக்கு எந்த அளவுக்கு திமிழ் இருக்கோ அதே அளவுக்கு கண்ணுக்குட்டிக்கு திமிழ் இருக்கும். க கண் வந்து கிர்ரு கன்று போட்டிருக்குங்க. கன்று போட்டு இருபத்தைந்து நாட்கள் ஆகுது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. கடை பக்கம் ரெண்டு பல்லும் இப்போ தான் விழுந்து முளைச்சிட்டு இருக்குது. இன்னும் முழுசாக கூட சேரல. கடை முளைப்பு இரண்டாம் ஈத்து கன்று இனி இருபத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமையும் பால் கறக்கலாம். நம்ம கறவை வீடியோ பின்னாடி நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறோம் முழு வீடியோவுமே. நீங்கள் அதை பார்த்துட்டு கூட மாடை தேர்வு பண்ணலாங்க. மாடு ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடு. நம்ம உட்காந்தா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பால் பீச்சிட்டு எழுந்திரிக்கலாம். அந்தளவுக்கு காம்பு டைட் கிடையாதுங்க. சாஃப்ட்டு பைப்பில் வர மாதிரி வரும். பிடிச்சி தொங்கணும் அதெல்லாம் கிடையாது. புது ஆளை கண்டா சீர்றது, புது இடத்துக்கு வந்தால் ஒரு நாளைக்கு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மாடு தண்ணி தண்ணி தீனி மேவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கறவைக்கும் பூங்காமுங்க. நம்ம கறவை வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதிலேயே பார்க்கலாம். ஒரு நாளோட கறவை திறன் அதிகபட்ச கறவை திறன்னா ஒரு பதினொன்று டு பன்னெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. குறைஞ்சபட்சம் பத்து டு பதினொரு லிட்டர் கறக்கும். இப்போ நம்ம கறந்தது வந்து அஞ்சரை லிட்டர் கறந்துருக்கோம். கண்ணுக்குட்டிக்கு அந்த பக்கம் அரை சொரப்பு தான் கறந்துட்டு அரை சொரப்பு அப்படியே கண்ணுக்குட்டிக்கு விட்டுருக்கோம். அஞ்சு லிட்டர் தெளிவாக அளந்துருக்கோங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. கன்று தனிச்சு இப்போ தண்ணி தனியாக கண்ணை விற்றாலே ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு விற்கும். அந்தளவுக்கு பெருங்கன்னாக இருக்குது. கன்று ஈனி இருபத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. ஒரு கிர்ரு கண்ணோட காலக்கண்ணோட ஒரு மாடு வேணும், ஒரு நாட்டு மாடாக வேணும் அப்படின்னா அந்த மாடு நீங்கள் தாராளமாக செலவு செலக்ட் பண்ணலாங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கறவை வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். நம்ம முழுசாக கறந்து கறந்து காட்டுற வரைக்குமே வீடியோ எடுத்திருக்கோம். வச்ச காலை எடுக்காமல் அப்படியே தான் நிற்கும். லேடிஸ் இப்போ யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாட்டினோட விற்பனை விலை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மாடு இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் கறந்து பார்த்தும் எடுத்துகிட்டு போகலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.